திருச்சிற்றம்பலம். நற்றுணையாவது நமச்சிவாயவே. அனைவருக்கும் எனது அட்வான்ஸ் அட்சய திருதிகள் நல்வாழ்த்துக்கள். அட்சய திருதிக்கு என்ன வாங்குறதுன்னு பிளான் பண்ணுறீங்க? கோல்டு வாங்க போகிற அனைவருக்கும், கோல்டு வாங்க ஆசைப்படுறவங்களுக்கு உங்களின் ஆசை நிறைவேற எனது வாழ்த்துக்கள். அட்சய திருதி அன்னைக்கு என்ன வாங்கலாம்? அட்சய திருதி அன்னைக்கு மட்டும் வாங்கினா போதுமா? வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகி இருக்க மாதிரி அட்சய திருதிக்கு பிரதிஷ்டை பண்ணுற மாதிரி நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஐட்டம் வந்து ஒரு காம்போ வந்து ரெடி பண்ணியிருக்கோம். மகாலட்சுமிக்கு மிகவும் உகந்த இந்த காம்போவில் என்னென்ன இருக்குங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். அக்ஷய திருதி அன்னைக்கு வெள்ளையில் ஆன எது வேணும்னாலும் வாங்கலாம். கல்லுப்பு, சர்க்கரை, பச்சரிசி. கல்லுப்பு கண்டிப்பாக அக்ஷய திருதி அன்னைக்கு மார்னிங் ஃபர்ஸ்ட் செலவாக அதை வாங்குங்க. மஞ்சளும் வாங்கலாம். இதில் வந்து நம்ம கொடுத்துருக்கிறது ஃபர்ஸ்ட் வந்து வெள்ளியில் பண்ணின லக்ஷ்மி பாதம், மகாலட்சுமியோட பாதம். இது வந்து வெள்ளியில் கொடுத்துருக்கோம். அப்புறம் தன ஆதர்ஷன குபேர எந்திரம். வெறும் குபேர எந்திரம் கிடையாது, இது தன ஆதர்ஷன குபேர எந்திரம். பணம் சார்ந்த பிரச்சனைக்கு நம்ம கிட்ட பைசா தங்கவே மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்றது, பணத்தை ஈர்த்து கொடுக்கும் தன்மையுடைய தன ஆதர்ஷன எந்திரம் கொடுத்துருக்கோம். அப்புறமா வந்து இதுல வந்து 7 குபேர காயின் கொடுத்துருக்கோம். இந்த குபேர காயின்ல குபேர முத்திரையும் பின்னாடி வந்து குபேரனோட அந்த சிம்பிளும் இருக்கும். குபேரன் லக்ஷ்மியோட இருப்பாங்க. அதுவும் வந்து 7 காயின்ஸ் கொடுத்துருக்கோம். ஒற்றை கண் தேங்காய் நல்ல குவாலிட்டியா இருக்கும். எங்ககிட்ட வாங்குற எல்லா பொருளுமே தரமா இருக்கும். குவாலிட்டியில கொஞ்சம் கூட நாங்கள் வந்து காம்ப்ரமைஸே பண்ணிக்க மாட்டோம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், வாங்கினவங்க எல்லாருக்குமே தெரியும். நினைத்ததை நினைத்தபடி நிறைவேற்றி கொடுக்கும் இடம் பொறிக்காய் வலம் பொறிக்காய். இது மகாலட்சுமியோட பூஜையில ரொம்ப முக்கியமானது. இது வந்து நாட்டு வைத்தியத்துக்கும் யூஸ் பண்ணுவாங்க, உள்ளுக்கும் எடுத்துப்பாங்க. இது வந்து நாம ப்ராக்டிக்கலாக பார்க்கணும்னா, குழந்தை வந்து தூங்கி தூங்கி தூக்கத்தில் எழுந்துக்குதுன்னா தூளியில் கட்டி விடலாம். நல்ல குழந்தை ஒரு 5-6 வயசு வரைக்கும் அதுக்கு வந்து தலகாணி அடியில் ஒரு துணி கட்டி வைக்கிறது குழந்தைக்கு நல்ல நிம்மதியான ஆரோக்கியமான தூக்கம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இதில் வந்து 7 தாமரை விதைகள், சாரி 11 தாமரை விதைகள், கமல்கந்த் 11 தாமரை விதைகளை கொடுத்துருக்கோம். நவரத்தின கற்களும் பஞ்சலோகமும் கலந்த ஒரு பேக்கெட் வந்து இதில் வந்துடுது. குன்றின் மணி, சிவப்பு குன்றின் மணியும் வெள்ளை குன்றின் மணியும் இந்த செட்டில் வரும். கோமதி சக்கரங்கள், 7 கோமதி சக்கரமும் ஒரு பெரிய சைஸ் கோமதி சக்கரமும் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறமா வந்து மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்த இந்த குட்டி பேங்கிள்ஸ் கிரீன் கலர்ல கொடுத்துருக்கோம், குபேரனோட தன்மையை இழுத்து கொடுக்கறதுக்காக. இது வேணும்னா நீங்க மாலையாவும் கட்டி போடலாம், பூஜையிலையும் கட்டி வச்சுக்கலாம். கண்ணாடியிலானது இது. இது இல்லாமல் சோழி, இது ஒரு சோழி ஒரு பேக்கெட் வந்துடும். முக்கியமாக இதில் நாங்கள் கொடுத்துருக்கிறது வெள்ளெரிக்கன் வேர். கண் திருஷ்டியை பக்கத்தில் நெருங்கவே விடாது இது. இதை வந்து நீங்கள் வாசல்லையும் கட்டி வைக்கலாம், இல்லை இந்த காம்போல பூஜையிலையும் வச்சுக்கலாம். வெள்ளெருக்கன் வேர், இது வெள்ளெருக்கன் குச்சி கிடையாது, வெள்ளெருக்கன் வேர். கண் திருஷ்டிங்கிறது கண்டிப்பாக பக்கத்திலே வராது, நெகட்டிவ் எனர்ஜிஸ் எதுவுமே வராது. இதில் ரொம்ப முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி வல்லம்புரி சங்கும் இதில் கொடுத்துருக்கோம். அம்பாள் வந்து வரும்போதே சங்கோட தான் வந்தா அப்படின்னு சொல்லி வலம்புரி சங்கு இருக்கிற இடத்துல எல்லாமே அம்பாள் இருப்பாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இதை வந்து நீங்கள் வந்து குட்டியாக வந்து அபிஷேகத்துக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். பூஜை பண்ணாத அப்போ வந்து நான் ஒரு வேல் வச்சுருக்கேன், அந்த இது காமிக்கிறதுக்காக இது காமிக்கிறேன். அந்த அபிஷேகத்துக்கு கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். குட்டி நகுநாரியல்னு சொல்கிற குட்டி குட்டி தேங்காய்கள், இது ஒரு 7 தேங்காயும் இந்த காம்போல வரும். இந்த காம்போல ரொம்ப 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 முக்கியமானது கருமஞ்சள். கருமஞ்சள் இது லோக்கல்ல எங்கேயுமே கிடைக்காது, டூப்ளிகேட் நிறைய கொடுப்பாங்க. இது நர்மதை நதி பக்கத்துல மட்டுமே விளையும் கருமஞ்சள். வந்து உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படிதான் இருக்கும். இது நான் ஓப்பன் பண்ணினதை உங்களுக்கு நான் கொடுக்க மாட்டேன், இது நான் சும்மா சாம்பிளுக்கு காமிக்கிறேன். உள்ளுக்குள்ள பிளாக்காக இருக்கு இல்லைங்களா, அதனால தான் இதுக்கு பேர் வந்து கருமஞ்சள். இதுவுமே வந்து இந்த ஒரு செட்டில் வந்துடும். இந்த செட்டு வேணும்னு நினைக்கிறவங்க மகாலட்சுமி செட் அப்படின்னு சொல்லி எனக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற 2 நம்பரில் ஒரு நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா இதோட டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.